இன்னைக்கு கடன் பிரச்சனை தீருவதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு parigaram, ஒரு வழிபாடு, நாம் சொல்ல வேண்டிய பாடல், அதுதான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ரகசிய உண்மைகள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். இந்த பகுதியில் நம்ம நிறைய பரிகார முறைகள், பரிகார தலங்கள், ஆன்மீக கேள்வி பதில்கள், ஆன்மீக சந்தேகங்கள், என்ன பிரச்சனைக்கு என்ன மாதிரி வழிபாடு பண்ணணும்னு தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு ஜாதகம் காட்டியிருக்கேன் பாருங்களேன். இந்த ஜாதகர் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தபோது அவருக்கு செவ்வாய் தசை அது தொடங்கின உடனே பிரச்சனை வந்துருச்சுமா அப்படின்னாரு. கடன் பிரச்சனை. நாங்கள் ரொம்ப நல்லா பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம், தொழில் நல்லா போச்சு, நல்ல வெற்றி, பல கோடிகளை நாங்கள் சம்பாதிச்சோம். ஆனால் இந்த செவ்வாய் தசை தொடங்கின பிறகு தொழிலில் கொஞ்சம் கொஞ்சமாக நஷ்டம் வந்து அந்த 7 வருஷம் அந்த செவ்வாய் தசையில் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம் அப்படின்னு சொன்னார். நிறைய கடன் ஆயிடுச்சு, வீடெல்லாம் கைவிட்டு போயிடுச்சு, சொத்தெல்லாம் விற்கிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னாரு. அவ்வளவு கஷ்டப்பட்டேன் நான் செவ்வாய் தசையில நான் கடனாளி ஆயிட்டேன் அப்படின்னு சொன்னார். அந்த செவ்வாய் தசை முழுக்கவே நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொன்னார். உங்களுக்கும் கூட உங்க ஜாதகத்துல கூட இந்த மாதிரி ஏதாவது கடன் பிரச்சனைகள் இருந்ததுன்னா அந்த கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கு, நீங்குவதற்கு நான் நிறைய parigaram நம்ம சேனலே சொல்லியிருக்கேன். என்னென்ன கோவில் போகணும், என்னென்ன மந்திரம் சொல்லணும், வீட்டில் என்னென்ன வழிபாடு பண்ணணும், இது எல்லாமே வேற வேற பதிவுகளை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ஒரு பரிகார முறை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போறேன். கந்தர் அனுபூதியில வரக்கூடிய ஒரு பாடல், அதை ஒவ்வொரு நாளும் சொல்லுங்க. கடன் பிரச்சனை ஆயிருச்சுன்னா எனக்கு தெரியும், ஏன்னா கடன் வந்துட்டா அதுவும் நல்லா வாழ்ந்த குடும்பமா, நாங்க ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, நாங்க ரொம்ப நல்லா வாழ்ந்த குடும்பமா, அதே ஊர்ல நாங்க வந்து இன்னைக்கு எதுவுமே இல்லாம இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கடன் பிரச்சனையால கஷ்டப்படுபவர்கள் இந்த பாட்டை நீங்க தொழில் பண்ற இடத்துல, நீங்க உங்க வீட்டுல பூஜை பண்ணும்போது அல்லது ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் இந்த பாடலை சொல்லி நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா அடி அந்தம் இல அயில்வேல் அரசே மிடி என்று ஒரு பாவி வெளிப்படினே. இந்த அனுபூதி பாடலை சொல்லி ஒவ்வொரு நாளும் முருகப்பெருமானை வழிபாடு செய்கிற போது நிச்சயமாக கடன் பிரச்சனை தீரும் என்பது நம்பிக்கை. இதை போல மீண்டும் ஒரு பரிகார முறையோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.